என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையே போராட்டங்கள் நிறைந்ததாய் இருக்கின்றது. எல்லா கஷ்டங்களும் வருகிறது போல தோன்றுகிறதா? நிச்சயம் நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த குழந்தை. வாழ்க்கையில் சந்தோஷங்கள் கஷ்டங்கள் வருவது இயல்பு குழந்தையே. அதை தாண்டி மன வலிமையை சோதிப்பது போன்ற நிகழ்வுகள் நடக்கின்றது என்றால் நீ சரியான பாதையில் தான் பயணிக்கின்றாய் என்று அர்த்தம். என் வார்த்தைகளும் என் புதியும் உனக்கான எல்லா வலியையும் போக்கும். அனைத்தையும் கடக்க மன உறுதியை கொடுக்கும். என் ஆசிர்வாதத்தை நிறைந்த மனதுடன் உனக்கு அருள்வேன். உன் கையில் நிச்சயம் நான் கொடுக்கும் உதியை நீ வாங்குவாய். வாக்குவாதங்களில் ஈடுபடாதே, அது உன் நிம்மதியை தொலைத்துவிடும். நீ என் அன்பு குழந்தை. தேவையில்லா விஷயங்களுக்கு நேரத்தை செலவிடுவதையும் அதற்கு வருத்தப்படுவதையும் நான் விரும்பவில்லை. என் பிள்ளையின் நிம்மதித்தான் எனக்கு நிம்மதி. நீ நிம்மதியில்லாமல் நான் எப்படி நிம்மதியுடன் இருப்பேன் குழந்தையே? அதனால் உன் மனதை ரணப்படுத்தி பார்க்க நினைப்பவர்கள்தான் தெரிந்தே உன்னிடம் வலிய வருகிறார்கள். ஒரு வார்த்தையுடன் அவர்களுக்கு பதில் கூறு. அப்படி இல்லை என்றால் என்னை நினை, அவர்களுக்கு தக்க பதிலடி நான் கொடுப்பேன். நல்ல வாழ்க்கை வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள். ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் என்றும் ஜெயிப்பார்கள் குழந்தையே. நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த என் உயிர். நீ ஜெயமாக வசந்தமாக வாழ்வாய். என்னை தஞ்சமடைந்து விட்டாயல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன் பயணம் என் பாதையை நோக்கி இருக்கட்டும். உனது மனம், புத்தி, அகங்காரம் எனும் மூன்றையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு. இவ்வுலக வாழ்க்கையில் உன் கையில் ஏதுமில்லை குழந்தையே. எல்லாவற்றையும் நானே இயக்குகின்றேன். நம்பிக்கை எனும் அச்சாணியாக என்னை மனதினில் நிறுத்து. பொறுமையாக வாழ்ந்து வா. உன்னை சேர்ப்பிக்க வேண்டிய இடத்தில் நான் நிச்சயமாக சேர்ப்பிக்கின்றேன். என் நாமத்தை எப்போதும் சொல்லிக் கொண்டே இரு. என்னை உன் மனதில் நினைத்து உன் கர்மாவை செய்து வா. அது போதும் உனக்கு. உன்னை நான் கைவிட மாட்டேன். என்னை நம்பு. இனி வரும் காலம் வளம் பெறும். உன் வாழ்வில் வசந்தம் வீசும். கலங்காதே. உன் வெற்றிக்கான பாதையை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். விரைவில் வெற்றி பாதையில் நீ பயணிப்பாய். நான் உனக்கு உதவுவது போல நீயும் பிறருக்கு உதவு. அப்போது உன் தந்தை நான் மகிழ்வேன் குழந்தையே. எனது வைராக்கியத்தை நீ எத்தனை முறை சோதித்து பார்த்தாலும் உன் கரத்தை இனி எந்த நிலையிலும் விடுவதாக இல்லை சாயப்பா என்று என் கைகளை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. எதுவும் நிரந்தரமில்லை. இயற்கை உனக்கு கொடுத்ததை ஒரு நாள் பறித்துக் கொள்ளும். இயற்கை தாய்க்கு மரியாதை செலுத்து. உன் கடமை உணர்வை என்று மனப்பூர்வமாக உண்மை அறிந்து செயல்படுத்தி வா. எது உன்னை நோக்கி வந்ததோ மனதார ஏற்று அதை வைத்து வாழ்ந்துவிடு.
யாரையும் அற்பமாக நினைத்து விடாதே. சிறிய தீக்குச்சியின் வலிமைத்தான் பெரும் இருட்டையே கிழித்தெறிகின்றது. தண்ணீர் அமைதியாயிருக்கும் போது தூசுக்கள் அடியில் தானாகவே தங்கிவிடும். அமைதியாயிருங்கள், சில பிரச்சனைகள் தானாகவே அடங்கிவிடும். ஒரு வெற்று சுவரை பார்ப்பதன் மூலம் அதற்கு சமமாக ஒரு வெற்றிடம் உங்கள் உள்ளே எழுவதை உணரலாம். எண்ணங்களை தடுக்க நினைத்தால் அவை இன்னும் அதிகமாக ஓடும். எண்ணங்களை விழிப்புடன் கவனித்தால் அவை நின்றுவிடும். கவலைகளை கண்ட இடத்தில் கொட்டி வைக்காதே. உனக்கு மட்டும்தான் அது கவலை. பலருக்கு அது பொழுதுபோக்காக காலத்தை கடத்தும் கதை. கோபத்தில் பொறுமை இழக்காதே. வேகத்தில் வார்த்தையை விடாதே. கவலையில் கண்ணீர் விடாதே. பழகியவரை பாதியில் விடாதே. விலகியவரை ஒருபோதும் தேடி செல்லாதே. கஷ்டத்திலும் நேர்மையாயிரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் பிறரை ஏமாற்றாதே. உன் நம்பிக்கை உன்னை கைவிடாது குழந்தையே. கஷ்டம் வரும்போது கவலைப்படாதே. கஷ்டத்தை கடவுள் கொடுப்பது உன்னை துன்பப்படுத்துவதற்கு அல்ல. எத்தனை உறவுகள் போலியானவை என்பதை உனக்கு உணர்த்தவே இந்த சோதனைகள். என் வாழ்வில் ஒன்றுமே நடக்கவில்லையே என்று புலம்பாதே. விரைவில் மங்கள இசை முழங்க வான வேடிக்கையுடன் எல்லோரும் வாழ்த்து தெரிவிக்கும் நாள் வரும் குழந்தையே. இறைவனுக்காக செய்யப்படும் செயலே நமக்கு நன்மை தரும் என்ற சுயநலத்தை விட்டு பலனை எதிர்பாராமல் இறைவனுக்காக மட்டும் எந்த செயலையும் செய்ய வேண்டும். அடுத்தவர் செய்கின்றார் என்று நீயும் அதையே செய்யாதே. உனது தர்மம் எதுவோ அதில் நிலைத்திரு. உன்னால் இது முடியுமா என்று முதலில் தெரிந்து கொள். பிறகு செயல்படு. ஒரு செயலை தொடங்கும் போதே அனுபவம் நம்மை எச்சரிக்கும், இந்த வழியில் செல்லாதே என்று. ஆனால் தோல்வி இல்லாமல் அனுபவம் ஏது குழந்தையே? ஆக வெற்றிக்கான மார்க்கமே தோல்வி அல்லவா? துணிந்து செயல்படு. துணையாக நான் இருக்கின்றேன். எல்லாம் கொஞ்ச காலம்தான். அதில் கொஞ்சம் அனுசரித்து வாழ்ந்தால் இறைவன் அனுதினமும் ஆனந்தத்தை வழங்குவார். மனமும் ஒரு பாத்திரம் போலவே அதில் கடமை என்ற ஒரு திரவத்தை என்றும் ஊற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். இல்லையென்றால் கண்ணிற்கே தெரியாத காற்று போல கண்ட எண்ணங்கள் வந்து அதில் நிரம்பி வழியும். நேற்று நீ என்ன செய்தாய், எப்படி இருந்தாய் என்பது முக்கியமல்ல. இன்று நீ உன் கடமையை செய்தாயா என்பதே முக்கியம். நல்லவை முதலில் நரகமாக தோன்றும், முடிவில் சொர்க்கமாகும். தீயவை முதலில் சொர்க்கமாக தோன்றும், முடிவில் நரகமாகிவிடும். நீ விரும்பியதை பிறருக்கு கொடு. இதன் பொருள் என்னவென்றால், நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, மரியாதை போன்றவைகளை பிறர் எதிர்பார்க்கும் முன் கொடுப்பாயானால் உனக்கானது உன்னை தேடி வரும். எது உன்னை நோக்கி வருகின்றதோ அதை அனுபவிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை இனிக்கும். சோதனையின்றி வாழ்வில் சாதனை படைத்தது எவருமே இல்லை குழந்தையே. சோதனையைக் கண்டு தயங்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று முயற்சித்துக் கொண்டே இரு. நல்லதே நடக்கும். ஒரே ஒரு முறை வெளிப்படையாக தோற்றுப்பார். உனது முதுகிற்கு பின்னால் இருக்கும் துரோகிகளை காண்பாய். ஆணவத்தால் மற்றவர்களை ஆள நினைக்காதே. அதே ஆணவம்தான் உன்னை அழிக்க நீயே உருவாக்கும் ஆயுதம் என்பதை மறந்து விடாதே.
உன் வாழ்க்கையில் மிகவும் முட்டாள்தனமாக நீ செலவிடும் நேரம் எப்போது தெரியுமா? உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்களுக்கு நீ தவறானவர் இல்லை என நீ நிரூபிக்க செலவிடும் நேரம்தான். உன்னை யார் என்று உனக்கு அடையாளப்படுத்தும் ஆயுதம்தான் மற்றவர்கள் உனக்கு கொடுக்கும் அவமானம். குழந்தையே, நீ துவண்டு போகும் சமயத்தில் துணைக்கு யாரும் இல்லையே என்று கலங்க வேண்டாம். உனக்கு துணையாக உன் saiappa நான் இருப்பேன். கம்பீரம் என்பது உண்மைக்கே உரித்தானது. பொய்யிடம் அதை எதிர்பார்க்க முடியாது குழந்தையே. நீ தேவையென நினைக்கின்றவர்கள் தேடி வருவார்கள். நீ தேவையில்லை என்று நினைப்பவர்கள் நீ தேடி போனாலும் மதிக்க மாட்டார்கள். வார்த்தைகள் நம்முடையது என்பதற்காக மனதில் தோன்றுவதையெல்லாம் பேசாதீர்கள். சிலர் புரிந்து கொள்வார்கள், பலர் பிரிந்து செல்வார்கள். பிறர் நம்மை பாரம் என்று நினைத்துவிட்டால் நாம் தூரமாய் நிற்பதே சிறந்தது குழந்தையே. அழுவதால் கண்கள் சுத்தமாகுமா? கண் பார்வை தெளிவாகுமா? மன அழுத்தம் குறையுமா? நன்றி சொல் தங்கமே, உன் மனதை எட்டி உதைத்தவர்களுக்கு. கோபமும் கட்டுப்பாடும் இருக்கும் இடத்தில் அன்பு அதிகமாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு முறை சமாதானத்திற்கு பின்பும் விழுங்கப்படுகின்றது சில நியாயம் கிடைக்காத கோபங்கள். நிரந்தரமான இன்பமும் இல்லை, நிரந்தரமான துன்பமும் இல்லை. அதனால் எப்போதும் சிரித்த முகத்துடன் இருக்க பழகு. உனது பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, சற்றே விலக்கி வை, ஓய்விடு, நிதானமாக யோசி, பின் செயல்படு. எல்லாம் சுபமாக முடியும். நிதானம் ஒன்றே உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும். மகிழ்ச்சிக்கான 5 எளிய நடைமுறைகளை சொல்கின்றேன் கேள். உள்ளத்தில் இருந்து வெறுப்பை வெளியேற்று. கவலைகளில் இருந்து மனதை விடுவித்துக் கொள். வாழ்க்கையில் எளிமையாக இரு. பிறருக்கு நல்லதை அதிகமாக கொடு. பிறரிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்காதே. இந்த 5 நடைமுறைகளையும் நீ பின்பற்றினால் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம். உன்னை செதுக்கிக் கொள்ள உளி தேவையில்லை. பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் போதும் குழந்தையே. முதல் முறை விழுந்துவிட்டோம் என்று பயந்திருந்தால் மிதிவண்டி ஓட்டக்கூட பழகியிருக்க மாட்டோம். வாழ்க்கையும் அதுபோலத்தான். எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாகவே வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. அளவுக்கு அதிகமான சிந்தனை மற்றும் வேகமாக எதிர்வினை செய்வதற்கு பதிலாக அமைதியாக இரு. இதனால் உன் மனதில் சுலபமாக தீர்வுகள் ஏற்பட தெளிவு பிறக்கும். மேலும் அமைதியானது நம்பிக்கையை அதிகரிக்கும் குழந்தையே. தற்போதைய உலக சூழ்நிலை அனைத்து வகையிலும் மிகுந்த சோதனை கட்டத்தில் உள்ளது. உங்களுடைய கனிவான அன்பின் மூலமாகவே உலக சூழ்நிலையை குணப்படுத்த முடியும். ஏனெனில் நீங்கள் அனைவரும் எனது பிள்ளைகள். எப்போதும் உங்களுக்காகவே ஒரு நல்வழி இருக்கின்றது. அடுத்த சூரிய உதயத்திலும் அடுத்த நொடியிலும் அடுத்த தருணத்திலும் நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் கனவு காணும் ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்காகவும் எப்போதும் ஒரு தெளிவான வழி இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. நிகழ்ந்ததை மறுக்க முடியாது.
நிகழ்வதை தடுக்க முடியாது, நிகழப்போவதை நிறுத்தவும் முடியாது. ஆனால் அனைத்தையும் உன்னால் கடந்து போக முடியும். என் வைரமே, நீ நல்லவன் என்பதால் உன்னை யாரும் ஏமாற்ற மாட்டார்கள் என நீ எதிர்பார்ப்பது, நீ சைவம் என்பதால் சிங்கம் உன்னை சாப்பிடாது என நம்புவதற்கு சமம் குழந்தையே. உண்மையாயிரு, ஆனால் உயிராயிருக்காதே. யார் எப்போது எப்படி மாறுவார்கள் என்பதே தெரியாது குழந்தையே. தூரத்தில் இருந்தே பார்க்க பழகிக் கொண்டால் நிலவு மட்டுமல்ல, சில உறவுகளும் அழகாகத்தான் இருக்கும். சத்தியம் தவறாமல் நான் உன்னை காப்பேன் குழந்தையே. உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் கஷ்டங்கள் அனைத்தும் என்றோடு முடிவடையப் போகின்றது. நான் உன்னுடன் இருக்கும்போது நினைவில் வைத்துக்கொள், கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும். நடந்து கொண்டிருப்பதும் நடத்தி வைப்பதும் உன் உள்ளிருக்கும் நானே என்று நீ கண்டு கொண்டால் நீ ஒரு காலத்தில் என்னை கண்டிப்பாக பார்க்க முடியும் குழந்தையே. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. saiappa நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். யாரையும் காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றால் நலம் விசாரிப்பதோடு பேச்சை நிறுத்திவிட வேண்டும். மனித மனம் விசித்திரமானது. தன்னிடம் உள்ள வைரக்கல்லை உதாசீனப்படுத்தி அடுத்தவனிடம் இருக்கும் உப்புக்கல்லுக்கே ஆசைப்படும். உண்மையான அன்பை கண்டறிய இறந்து பார்க்க தேவையில்லை. பேசாமல் இருந்து பார். உண்மையான அன்பு உன்னை தேடி வரும். பொய்யான அன்பு விட்டு ஓடிவிடும். முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும் குழந்தையே. பகையை வளர்க்காமல் எல்லோரிடமும் பொறுத்து போகின்றவர்களுக்கு இங்கு கோமாளிகள் என்ற பெயர் கிடைக்கின்றது. நேர்மையான குணம் கொண்டவர்களுக்கு என்றுமே இந்த உலகில் மதிப்பில்லைத்தான். ஆனால் நிச்சயமாக உங்கள் நல்ல மனதிற்காக அந்த இறைவனின் பரிசு கண்டிப்பாக கிடைக்கும் குழந்தையே. வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டும் என்ற சிந்தனை உனக்குள் வந்துவிட்டாலே பொறுப்பு என்பது தன்னாலே அமைந்து விடுகின்றது. லட்சியம் என்று ஒன்று எதுவும் இல்லாதவன் இந்த உலகை ஜெயிக்க தகுதி இல்லாதவன். பயம் வேண்டாம். என் பக்தர்களை நான் கைவிடுவது போலத்தான் தெரியும். இறுதியில் நீயே வெல்வாய் குழந்தையே. போன ஜென்மத்தில் நீ செய்த கர்மாவைத்தான் இந்த ஜென்மத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றா. கவலைப்படாதே, நான் உனக்கு துணையாக எப்போதும் இருப்பேன். அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாதே. எந்த கெடுதலும் யாருக்கும் செய்யாதே. நல்லது மட்டும் செய். நீ செய்யும் நல்லதிலிருந்து நான் உன்னை காப்பேன். உன் வீடு தேடி நிச்சயமாக நாளை வருவேன் தங்கமே. உன் மனபாரத்தை குறைப்பேன். உனக்கு நல்லதே நடக்கும். சந்தேகத்துடன் எதையும் நீ பார்க்காதே. நான் தீங்கு ஏற்படும் எதையும் உனக்கு கொடுப்பதில்லை. உறுதியுடன் இரு.
அனைத்து சோதனைகளையும் கடந்து நீ வெற்றி பெறுவது உறுதி தங்கமே. அம்மாவின் திட்டல் எல்லாம் குடும்பத்தில் சரியாக வாழ, அப்பாவின் திட்டல் எல்லாம் சமூகத்தில் சரியாக வாழ. உன் அம்மா, அப்பா, தெய்வம், குரு என எல்லாம் நான் உன் சாயப்பா என்று தானே சொல்வாய். பிறகு எப்படி உனக்கானதை நான் தர மறுப்பேன்? எல்லாம் தக்க சமயத்தில் உன்னை வந்து சேரும் தங்கமே. கவலை கொள்ளாதே, எல்லாம் நல்லதே நடக்கும். பொறுமையோடு இரு. உன் பிரார்த்தனைகள் என்றும் வீணாகாது. வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். விதியோ பிறர் செய்த சதியோ நானே கதியென வந்துவிட்டாய். கண்டிப்பாக நான் உனக்கு துணையிருப்பேன். அழவைக்கும் கவலைகள் ஆயிரம் இருந்தாலும், எந்த நிலை வந்தாலும் என்னை வணங்க மறப்பதில்லை நீ. எப்படி நான் உன்னை கைவிடுவேன்? அன்பு குழந்தையே, நதிகள் பின்னோக்கி பாய்வதில்லை. நதி போல வாழ். கடந்த கால கசப்புகளை மறந்துவிட்டு எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் எதிர்கொள். இறைவனிடம் மனதை அர்ப்பணம் செய். வாழ்க்கை வலிமை பெறும். அன்பு செலுத்து, வாழ்க்கை சுகமாகும். நம்பிக்கையோடு இரு, வாழ்க்கை வெற்றிகரமாகும். தன்னை ஒப்படைத்து விடு, வாழ்க்கை கரை சேரும். உங்கள் குருவாகிய என்னிடத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கை, ஆழமான அன்பு கொள்ளுங்கள். இதை தவிர வேறு வழிபாடு வேண்டாம் குழந்தையே. குருவே கடவுள் என்பதில் உறுதியாக நில். துணையாக நான் உனக்கு இருப்பேன். உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான மன வலிமையையும் மன மகிழ்வையும் நான் நிச்சயமாக தருவேன். யாராவது உன் ஆசைகளை தூண்டி உன்னை கற்பனை உலகத்தில் மிதக்க விடுகின்றார்கள் என்றால் அவன்தான் உன் கழுத்தை அறுக்க காத்திருக்கின்றான் என்று அர்த்தம். கடந்து செல், ஆனால் நம்பி விடாதே. உண்மையாக பழகுபவர்கள் வெறுக்கப்படுகின்றார்கள். பொய்யாக நடிப்பவர்கள் தான் அதிகமாக போற்றப்படுகின்றார்கள் இந்த கலிகாலத்தில். கலங்காதே குழந்தையே. உணர்வுகளை புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் எவ்வளவு தான் நீ அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பையே. என் வைரமே, வாழ்க்கையில் சலிப்பும் வெறுப்பும் கொள்ளாதே. மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக இருக்கின்றேன். மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கின்றது தங்கமே. என் செல்லமே, உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தியடையாமல் இரு. நீ அவர்களே அதிர்ச்சியடையும் அளவிற்கு அசாதாரண சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிற்பாய். நடப்பதும் நடக்கவிருப்பதும் அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும். அனைத்தும் உன் நன்மைக்கே என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக வேடிக்கை மட்டும் பார். உன் கலக்கத்தை நான் அறிவேன் தங்கமே. கவலை கொள்ளாதே. அம்மா என்று அழைக்க அழகான குழந்தையை நான் உனக்கு அளிக்கின்றேன். Sai என்று என்னை அன்போடு கூப்பிட்டால் ஒரு தாயின் அன்போடு உன்னை தேடி நான் வருவேன் குழந்தையே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.